போட்டிகள் நிறைந்த இன்றைய உலகில் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளின் விடியலையும் யார் எதிர்கொள்கிறார்களோ அவர்களுக்கே உண்மையான விடியல் கிடைக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் பிரவீன், classic tamil academy, Chidambaram. நம்ம அகாடமியில் நாம் tnpsc மாணவர்கள், tntet மாணவர்கள், தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், Pgtrb Tamil பாடம் பயிலக்கூடிய மாணவர்கள், PGTRB history பாடப்பிரிவு பயிலக்கூடிய மாணவர்களுக்கென்று பயிற்சி வகுப்புகள் வழங்கி கொண்டிருக்கிறோம். தமிழ் பாடத்திற்கான பிரத்யேக வகுப்புகள் ஜனவரி 2024 அன்று தான் நாங்கள் தொடங்கினோம். இது முதலாம் ஆண்டு தொடக்கம் என்பதால் மாணவர்களுக்கு ஒரு அரியதொரு வாய்ப்பினை வழங்கலாம் என்ற ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றோம். அதன்படி tnpsc Tamil பயிலக்கூடிய மாணவர்கள் TNPSCயில் தமிழ் பாடத்திற்கு மட்டும், அதே மாதிரி tntet பகுதியில் படிக்கக்கூடிய தமிழ் சப்ஜெக்டுக்கு மட்டும், அப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அப்புறம் PGTRB Tamil, இந்த பகுதிகளுக்கான பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கட்டணம், இந்த ஆண்டு நாம் வாங்கக்கூடிய அந்த கட்டணம் அவர்கள் தேர்ச்சி பெறும் வரை பொருந்தக்கூடியதாக இருக்கும். அதுபோன்று ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றோம். மாணவர்கள் இந்த ஒரு அரியதொரு வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வகுப்பினுடைய தன்மையை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக இரண்டொரு மாதிரி வகுப்புகள் வழங்குகிறோம், இரண்டு மாதிரி தேர்வுகளும் வழங்குகிறோம். அதனை பார்த்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த அகாடமியில் சேர்ந்து பயில்வதை பற்றி முடிவெடுக்கலாம். தொடர்ச்சியாக வெற்றி பெறும் வரை நீங்கள் எங்களுடன் பயணித்து கொண்டிருக்கலாம். ஒரே கட்டணம் தேர்ச்சி பெறும் வரை அது பொருந்தும். முக்கியமாக TNPSCயில் தமிழ் பாடத்திற்கு, tntet பயிலக்கூடியவர்களுக்கு தமிழ் பாடத்திற்கு, அப்புறம் தமிழ் தகுதி தேர்வு மற்றும் PGTRB Tamil, இதற்கு மட்டுமே இந்த ஆண்டு கட்டணம் தேர்ச்சி பெறும் வரை பொருந்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சந்தேகங்களை மேற்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்ட பிறகு நீங்கள் இந்த அகாடமியில் சேர்ந்து பயிலலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த ஒரு அரியதொரு வாய்ப்பினை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி அனைவருக்கும். வாழ்க தமிழ்.